கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறத டைரக்டாக சொல்லாமல் நான் யார் அப்படிங்கிறத அவர் வாயாலே சொல்கிறார்.
இல்லைங்க, மன்னிப்பு எதுக்குங்க கேட்கணும் கமல்? கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதான் இன்னைக்கு இப்போ டிநகரில் ஜிஆர்டியில் வந்து ப்ரெஸ் மீட் போட்டு பேசிட்டு இருக்காரு, எல்லார்ட்டையுமே பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னார்? தமிழுக்கு வந்து தனி மரியாதை இருக்குது. மலையாளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுடைய தாய்மொழி தமிழ்னு அவங்க சொல்கிறாங்க கேரளா மக்கள். ஒன்றும் பெரிய குலக்குற்றம் ஒன்றும் பண்ணலையே. ஸோ யதார்த்தமாக கேஷுவலாக ஒரு பேசின விஷயத்தை பூதாகரமாக வெடிச்சு இன்னைக்கு வந்து ரெண்டு மாநிலங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு ஒரு பயத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது கன்னடத்தினுடைய வெறி அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. தமிழர்கள் எப்பவுமே இந்த உணர்வுகளை மதிக்கக்கூடியவங்க.
இப்போ இதுக்கப்புறம் கமலுக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்குமா?
கண்டிப்பாக நடிகர் சங்கமும் கொடுத்துட்டாங்க, அரசியல் சில அமைப்புகளும் கொடுக்குறாங்க. பேர்லேயே நாம் தமிழர் அப்படிங்கிற வச்சுக்கிற சீமானும் முழு அண்ணே நீங்கள் மன்னிப்பே கேட்காதீங்கண்ணே. அவர்கள் வந்து தக் லைஃப்பை மட்டும்தான் ரிலீஸ் பண்ண முடியாது. இன்னும் ஒன்று சொல்ல போனால், நீ கர்நாடகா மாநிலத்தில் kamal haasan வரக்கூடாதுன்னு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலாம்.
இல்லை, ஆக்சுவலி இந்த இடத்துல கமலை பாராட்டணும் தானே சார். தான் நடித்த ஒரு படம் அந்த ஒரு மாநிலத்தை ரிலீஸ் ஆகலைன்னா ஒரு இருபது கோடி நஷ்டமாகுங்கும் பொழுது இருபது கோடி நஷ்டமானா பரவாயில்ல, ஆனால் ஆ AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நான் உணர்வை விட்டு தர மாட்டேன்.
இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் dindugal venkatesh அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறத டைரக்டாக சொல்லாமல் நான் யார் அப்படிங்கிறத அவர் வாயாலே சொல்கிறார். எனக்காக நின்ன தமிழர்களுக்கு நன்றி, நான் எப்போதும் தமிழன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, நீங்கள் இப்படியெல்லாம் பிரச்சனையை கொண்டு போனீங்கன்னா நான் ஒருபோதும் உங்ககிட்ட வரமாட்டேன், பண படத்தால் பணம் நஷ்டமானால் பரவாயில்லை அப்படின்னு ஒரு துணிச்சனால முடிவு எடுத்திருக்கிறார். காரணம், அவர் தவறு எதுவும் செய்யவில்லை. மறுபடியும் நிற்கிறார், ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாரு. இதனால் இன்று தமிழ் மீது ஆர்வம் கொண்ட அந்த தமிழகம் அவர் பின்னாடி நிற்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. எனிவேஸ், thug life அதனுடைய ப்ரெஸ் மீட் விழாவில் கமல் அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு, பார்த்தீங்களா?
இல்லைங்க, மன்னிப்பு எதுக்குங்க கேட்கணும் கமல்? கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதான் இன்றைக்கி இப்போ டிநகரில் ஜிஆர்டியில் வந்து ப்ரெஸ் மீட் போட்டு பேசிட்டு இருக்காரு, எல்லார்ட்டையுமே பேசிகிட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னார்? தமிழ்லேருந்து உருவானது கன்னடன்னு சொன்னார், அவ்வளோதானே சொன்னார். ஸோ வேறு எதுவுமே சொல்லலையே. அப்படி பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த அறிஞர்கள் முன்னோர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. உலகம் தோன்றிலிருந்து உருவானது தமிழ் மொழின்னு சொல்கிறாங்க. இறைவன் பேசுனதே தமிழ் மொழின்னு சொல்லி நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ தமிழுக்கு வந்து தனி மரியாதை இருக்குது. மலையாளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுடைய தாய்மொழி தமிழ்னு அவங்க சொல்கிறாங்க கேரளா மக்கள். ஒன்றும் பெரிய குலக்குற்றம் ஒன்றும் பண்ணலையே. ஸோ யதார்த்தமாக கேஷுவலாக ஒரு பேசின விஷயத்தை பூதாகரமாக வெடிச்சு இன்றைக்கி வந்து ரெண்டு மாநிலங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு ஒரு பயத்தை உருவாக்கியிருக்காங்க சில அமைப்புகள்.
அதான் சார், இப்போ கமல் வந்து ஒரு பக்கம் சிவராஜ்குமாரை பற்றி ஒரு அன்பின் மிகுதியால் சொல்கிறாரு. நாமெல்லாம் அங்கு வாழும் என் குடும்பம்ங்கிறாரு. ஒரு வகையில் இங்கிருந்து தோன்றியது தானே என் குடும்பம் அவர் சொல்கிறார்.
நம் குடும்பம் தானே சொல்கிறாரு.
திராவிட மொழிகள் அப்படிங்கிறது தமிழ்லேருந்து தோணுனது தானே அப்படின்னு சொல்கிறாரு.
எஸ்
அதைத்தான் வரலாறுகளும் சொல்லுது. இப்போ அவங்களுக்கு தெரியுது, வரலாறு தெரியுது, ஆனால் ஏற்றுக்க மனம் இல்லை. அதாவது தமிழிலிருந்து தான் தோணுது கன்னடம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனால் ஏற்றுக்க மனம் இல்லை. அப்படிங்கிற ஒரு சூழலில் சம்பந்தமே இல்லாமல் ஒரு திரைப்படத்திற்கு கொண்டு வந்து முட்டு முட்டுக்கட்டை போட்டு அதை பிரச்சனையை மாற்றுறது, இது ஒரு கேவலமான அரசியலாக இருக்கே.
எஸ் அதுதான் தவறான ஒரு ஒரு எண்ணத்தோடு இருக்காங்கன்னு தான் தெரியுது. அதாவது கன்னடத்தினுடைய வெறி அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. தமிழர்கள் எப்பவுமே இந்த உணர்வுகளை மதிக்கக்கூடியவங்க.
இப்போ கூட அவ்வளோ எதிர்ப்புகள் சொல்கிறாங்க, கமல் போஸ்டர் செருப்பால் அடிக்கிறாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவே பண்ணிட்டாங்க. கோர்ட்டு ரீதியான தீர்ப்புன்னு சொல்லிருச்சு. கமல் கொடுத்த விளக்கங்கள் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு. கர்நாடக வர்த்தக சபைக்கு ஒரு விளக்கம் அருமையாக கொடுத்துருக்காரு. அதோட ஒரு விளக்கம் வந்து யாருமே கொடுக்க முடியாது. அதை கோர்ட்டும் வந்து ஏற்றுக்கொள்ளுது. ஆனால் மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை ஏன் சேர்க்கலைன்னு வேற கேட்குறாங்க. இது வந்து இது இது தனிப்பட்ட முறையில் வந்து கமலை அடிக்கிறதுக்கான சில வேலைகள் அப்படின்னு தான் என் என்னுடைய பார்வை தெரியுது. ஏன்னா அவர் ஒன்றும் கன்னடத்தை குறைச்சி பேசலை, அவமானப்படுத்தி பேசலை, அசிங்கப்படுத்தி பேசலை. தன்னுடைய உணர்வுகளை வந்து சொல்கிறார். ஸோ அன்பாக சொல்கிறார், அவ்வளோதான். அதன் மேலே ஒரு பற்று இருக்கின்றது. கன்னட மொழி சிறந்த மொழின்னு சொல்கிறார், அதன் மேலே ஒரு காதல் இருக்குன்னு சொல்கிறார். இதற்கு மேலே ஒரு மனிதன் என்ன சொல்ல முடியும்? பேசுகிறதெல்லாம் குற்றம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸோ யாருமே நம்மளுடைய இந்திய சுதந்திர நாட்டில் பேசவே முடியாது. அவரோட தவறாகவே சொல்லலையே. இந்த thug life படத்தை அவர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. கடைசியாக கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டு ஒரு ஒரு அதாவது கமலருடைய பார்வையில் வந்து அதுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. அங்கேயும் நீதி கிடைக்கல. இப்போ நீங்கள் வந்து அடுத்த பத்தாம் தேதிக்கு இதை தள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று பேசி ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஸோ இந்த பத்தாம் தேதி கமல் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறது அவருடைய பார்வையில் எந்த பத்து நாள் இல்லை, நீங்கள் பல வருடங்கள் டைம் கொடுத்தா கூட நான் மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறதுல ஆணித்தரமாக தெளிவாக இருக்கார். அவருடைய கெத்தை உண்மையிலேயே பாராட்டலாம்.
ஒரு நம்ம நீதிமன்றத்தையும் நீதி நீதிபதியையும் விமர்சிக்க முடியாது, அது தவறு, அது தப்பான ஒரு உதாரணமாக அமைஞ்சிடும்.
இல்லை, நம்ம யாருமே விமர்சனங்கிறதே கிடையாது.
இல்லை, ஆனால் அவங்க சொல்கிற பதில் வந்து கமலுக்கு என்ன ஈகோ, கமல் மன்னிப்பு கேட்கக்கூடாதா? அதாவது மக்கள் வந்து இப்போ அங்கே karnataka வில் மக்கள் வந்து போராடுறாங்க, கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி போராடுறாங்க. கமல் என்ன சொல்கிறாரு, நான் தப்பு செஞ்சிருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், நான் சொன்னதை தவறாக புரிந்து கொண்டால் நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு கேட்குற சரியான பதில் தான். இப்போ யாருமே வாயை திறக்காமல் இருந்தாங்க. இன்று வரைக்கும் கமலுக்கு ஒரு பெரிய அளவு சப்போர்ட் இல்லை. ஊடகங்களில் தமிழ் மீது உணர்வு கொண்டவர்கள் பலரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ந்து தமிழ் குறித்து பேசக்கூடியவர், ஆழமாக பேசக்கூடியவர், அவர் தொடர்ந்து சப்போர்ட் சொல்கிறார், எங்கள் அண்ணன் மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்னு. இப்போ வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் சொல்கிறாரு, கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கமலும் இந்த ப்ரெஸ் மீட்டில் அதை சொல்கிறார், எனக்காக நின்ற தமிழர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாரு, நான் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு, அடையாளப்படுத்திக்கிறாரு.
அப்படிதான் உட்கார் சொல்லிட்டு உட்கார்றாரு.
அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னன்னா இப்போது நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை வந்து யாருமே விமர்சிக்கிறதுக்கு வந்து யாருமே முடியாது. ஸோ அவங்களும் ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு தான் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. பட் அதில் ஏன் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்கலைங்கிற விஷயத்தை வந்து அவங்க கோட் பண்ணுறாங்க. பட் இது இதுக்கு என்ன சொல்கிறோம்னா, தமிழ் வந்து கன்னட மொழியே நீங்கள் திரும்பியும் சொல்கிறேன், ஒரு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க சொல்லலாம். பட் அப்படி வந்து எவருமே சொல்ல, உயிரே உணர்வே தமிழே அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் ஓப்பன் பண்ணுறாரு. நம் குடும்பம் கர்நாடகா மக்களும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் தமிழர்களும் கர்நாடகம் அப்படிங்கிற விஷயத்தை, குடும்பத்தை சார்ந்த விஷயத்தை தான் சிவராஜ் முன்னாடி வந்து அவர் பேசுகிறார். அதை அவர் அப்போ வந்து வந்து நல்லா ரசிக்கிறார், ஆமோதிக்கிறார். அவரும் சிந்திக்கக்கூடியவர் தானே, super star, Kannada super star அவர், சாதாரண ஆள் கிடையாது. ஸோ இவர் பேசுனதில் தவறே இல்லை. இப்போ அவர்கள் வந்து இந்த கர்நாடகா வர்த்தக சபையும் சரி, அந்த அமைப்புகளும் சரி, மன்னிப்பு கேளுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டால் சரியாயிருன்னு சொல்கிறாங்க. அவங்களும் இதையே கமல் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பேசலையே அப்படிங்கிறத வந்து அவங்களும் அதை பெரிய விஷயமா எடுத்துக்காம அவர்கள் வந்து இந்த கமலை மன்னிக்கலாம்ல.
அவங்களுக்கு தான் அது மொழி பற்றா தெரியலையே, மொழி வெறியா தானே இருக்கு.
சரி, பட் வெறி இருக்கட்டும், தவறு கிடையாது. பட் இதை தவறாக சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிற அமைப்பு கண்டிப்பாக நம்ம வந்து அதை ஆமோதிக்கலாம். கமல்கிட்ட நம்மளே நேரடியாக பேசலாம், நீங்கள் பேசுனது தவறு சார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
இல்லை இல்லை கமல் தவறான ஒரு கூற்று சொல்லியிருந்தா நிச்சயமாக வந்து நம்ம அதை கேட்கலாம். ஆனால் கமல் தப்பு சொல்லலையே.
எஸ், அதுதான், அதை தான் நம்ம பேசுகிறோம், அவரும் பேசுகிறார்.
அப்போ இப்போ அது நிச்சயமாக சரி. இப்போ அங்கு வந்து அதை வைத்து ஒரு அரசியல் செய்ய வேண்டிய சூழல் இருக்குது. அரசியல் கட்சி எல்லாம் பேசினாங்க, இங்கே யாருமே பேசலை. இப்போ முதல் முறையாக மீன் சீமான் வேல்முருகன் பேசிகிட்டு இருந்தாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆளும் கட்சியாக தான் நம்ம பா- போய் பார்க்க முடியும். அதுலேருந்து யாரும் சொல்ல. இப்போ கே நேரு கூட சொல்லியிருக்காரு, கமல் சொன்ன தப்பு கிடையாது, ஏன் மன்னிப்பு கேட்கணும், தமிழ்லேருந்து தோணுதான்ப்பா கன்னடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ இதுக்கப்புறம் கமலுக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்குமா?
கண்டிப்பாக ஆதரவு சார் நம் நம்மளுடைய நடிகர் சங்கமும் கொடுத்துட்டாங்க, அரசியல் சில அமைப்புகளும் கொடுக்குறாங்க. பேர்லேயே நாம் தமிழர் அப்படிங்கிற வச்சுருக்க சீமானும் முழு அண்ணே நீங்கள் மன்னிப்பே கேட்காதீங்கண்ணே அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். இப்போ அவர்கள் வந்து தக் லைஃப்பை மட்டும்தான் ரிலீஸ் பண்ண முடியாது. இன்னும் ஒன்று சொல்ல போனால் நீ கர்நாடகா மாநிலத்தில் kamal haasan வரக்கூடாதுன்னு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலாம். ஸோ அவ்வளோதானே செய்ய முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது அவங்க. பட் இவரை வந்து மதிக்கிறார், கர்நாடக மக்களை வந்து அன்பு வச்சிருக்கார், காதல் வச்சிருக்கார், மொழியை நேசிக்கிறார். பட் இது ஒரு மனுஷன் இதுக்கு மேலே என்ன விளக்கம் கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியல எனக்கு அதை. ஸோ தக் லைஃப்ங்கிற ஒரு படத்தை வந்து நிப்பாட்டுறாங்க, அஞ்சாந்தேதி ரிலீஸில் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஒரு இருபது கோடி ரூபா நஷ்டம் வரும், பரவாயில்ல, கமலுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இல்லை, ஆக்சுவலி இந்த இடத்துல கமலை பாராட்டணும் தானே சார். தான் நடித்த ஒரு படம் அந்த ஒரு மாநிலத்தை ரிலீஸ் ஆகலைன்னா ஒரு இருபது கோடி நஷ்டமாகுங்கும் பொழுது இருபது கோடி நஷ்டமானா பரவாயில்ல, ஆனால் அந்த மா மாண்பு இருக்குல்ல, அதை பெரிதளவில் பா பாராட்டணுமே.
நான் உணர்வை விட்டு தர மாட்டேன், அதுதான் சொல்கிறேன். கமலோட இந்த கெத்தை பாராட்டலான்னு சொல்கிறேன். எத்தனை கோடி நஷ்டமானாலும் பரவாயில்ல, நான் பேசுனது தவறு இல்லை, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறது ஆணித்தரமாக இந்த நிமிஷம் வரைக்கும் நிற்கிறார்ல.
இல்லை, அவர் கேட்டிருந்தாருன்னா அந்த தமிழர்களையும் சேர்த்து அடமானம் வைத்து விட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்திருக்கும்.
எஸ் எஸ் அது அவருக்கு தெரியும்ல. கமல் ஒரு விஷயம் பேசுகிறேன்னா சாதாரண பேச மாட்டார். நிறைய இதில் நான் பேசியிருக்கேன்.
ஆமாம்,
ஃபுல்லாக சரித்திரத்தையே திருப்பி பார்ப்பார், பார்த்து புரட்டி போட்டு தான் ஒரு விஷயத்தை பேசுவார் அவர். அப்படி பேசப்பட்டது தான் அது. நம்முடைய தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் உணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆராய்ச்சியாளர் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று போட்டு போர்டு மீட்டிங் மாதிரி போட்டாலே அந்த உணர்வுகள் எப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய சில நண்பர்கள் சொன்னது மாதிரி பட்டிமன்றத்தில் இருந்த சிறப்பானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சாலமன் பாப்பையா அண்டு நம்ம இவர் பேராசிரியர் ஞான சம்பந்தம், இவர்கள் எல்லாமே கமலுக்கு நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவங்க தான்.
இல்லை சுகி சிவம். ஸோ இப்படி நிறைய பேர் இருக்கிற இந்த சமயத்தில் அவர்களாவது தமிழ் கமலை விட மிக சிறந்தவர்களே நம்ம சொல்லலாம் நம்ம அவர்களை.
நிச்சயமா இல்லை. இப்போ தமிழ் மொழியர மொழியியலுடைய அறிவியல் வல்லுநர்கள் தான் சொல்கிறாங்கன்னா அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் அதை ஏற்க மறுக்கும் பொழுது நம்ம அவங்ககிட்ட போய் திணிக்க முடியாது. அது நம்ம
இல்லை ஏற்க மறுக்கிறவர்கிட்ட நம்ம ஒன்றும் பேச முடியாது, உண்மைதான். பட் thug life மட்டும் தானே நீங்கள் பேன் பண்ண முடியும். ஸோ வேற என்ன பண்ண முடியும்?
வரலாற்றை மறைச்சிட முடியாது. அது
வரலாற்றை மறைக்க முடியாது. இந்த சரித்திரத்தை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா முடியாது.
இப்போ சீமா
உலகம் தோன்றுறதுலேருந்தே தமிழ் மொழி இருக்குன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு முன்பாக தமிழ் மொழி இருந்துன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதுக்கான சான்றுகள் இப்போ தான் சீமான்லாம் சொல்லும் பொழுது ஒரு ச சீமான் மேலே அரசியல் வேறுபாடு கருத்து வேறுபாடு ஆயிரம் இருந்தாலும் தமிழ் தமிழருக்காக நிற்கிற அந்த உணர்வு வந்து பாராட்டணும். இப்போ தமிழ் குறித்து சொல்லும் பொழுது என்னிடம் இலக்கியம் இருக்குது, என்னிடம் சான்றுகள் இருக்குது, என்கிட்ட தொல்காப்பியம் இருக்குது, மணிமேகலை இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குது, நான் இவ்வளோ சொல்கிறேன், தேவாரம் புகழ் பாடினது எப்போ, எல்லாத்தையும் வந்து அடுக்கடுக்காக சொல்கிறார். இப்போ நீங்கள் இறைவன் ஒருத்தர் கும்புறீங்கன்னா அதற்கான பாடலை எழுதுனது என் மொழியிலடா, அப்போ நான் என் மொழி தானே மூத்த மொழின்னு நிறைய கிளைம் பண்ணுறாரு இல்லையா?
ஆமாம்,
இப்போ இது போன்று இப்போ நீங்கள் ஒரு டிபேட் நடக்குது, இப்போ வந்து ஒரு இப்போ வந்து ஒரு விசாரணைக்கு உட்ப உட்படுத்தப்பட்டு கமல் சொன்னது சரியா தவறா அப்படின்னு ஒரு வாதம் நடக்குது. அந்த வாதத்தின் அடிப்படையில் முடிவை சொன்னால் பரவாயில்ல, வாதமே இல்லாமல் நீ இப்போ மன்னிப்பு கேளு.
இல்லை, எஸ், நீ பொதுவாக மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், இதுதான் சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமா? நான் கேட்குறேன். அது வந்து இது கேட்குறது ஒரு செகண்ட் ஆகுமா கமலுக்கு? ஓகே, I'm very sorry சொல்கிறது ஒரு செகண்டு தான் அவருக்கு. பட் அதை வந்து கேட்குறதுக்கு முன்னாடியே நான் பேசுகிறது தவறு இல்லைங்கிறார். நீங்கள் ஆராய்ச்சியாளர்கிட்ட பேசி பாருங்கன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். தமிழ் அறிஞர்கள் இருக்காங்க பேசுங்கன்னு சொல்கிறார். இவ்வளோ இந்த சரித்திரங்கள் திருப்பி பார்த்தா இருக்குது. இதையும் நீ மீறி நீங்கள் எதையுமே ஆராய்ச்சிகளே பண்ணாமல் அதெல்லாம் முடியாது, நீ மன்னிப்பு கேளு அப்படின்றாங்க. இது வந்து எந்த வகையில் நம்ம பேசுறது ஒத்துக்கிறதுனே நமக்கு தெரியல. நமக்கு அது
ஆக்சுவலி அவர் பேசுனது ஒன்று அதை திரித்து வேற விதமாக கொண்டு போய் இப்போ எங்கெங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க சார்.
கண்டிப்பாக ஆமாம், எங்கேயோ கொண்டு போய் விட்டு நிப்பாட்டி பார்டரில் இருக்கிற மக்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கியிருக்காங்க.
தமிழர் விசஸ் கன்னடங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை சொல்லுவோம்.
எஸ் எஸ் இப்போ நம்ம நம்ம பேசுறதுக்கோ தமிழ் உணர்வுகள் உள்ளவங்களுக்கும் நிறைய பேர் பேசுறது ஒரு செகண்ட் ஆகாது. இது வரைக்கும் நம்ம ஏதாவது பேசுகிறோமா?
இல்லை, அது கா காலங்காலமாக தமிழர்கள் அப்படி இல்லை, யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு அரவணைத்து தான் வாழ்கிறோம் நம்ம, அதுதான் தத்துவமாக வச்சுருக்கோம்.
எதுவுமே கிடையாது. ஆ எஸ்
ஆனால் அது மற்ற மொழியினருக்கு வேணும், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தாய்மொழி முக்கியம்தான், முதன்மை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒருபோதும் இவர்கள் தூற்றி பேசவில்லை அந்த மொழியை. கன்னட மொழியை குறித்தோ கன்னடர்கள் குறித்தோ தப்பாக பேசலை அவர். தப்பாக பேசாத போது இப்படி சித்தரிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம இந்த முறை கமல் பக்கம் எல்லாருமே நிற்கணுங்கிறதான் அனைத்துமே பேசியிருக்காங்க. இப்போ இன்றைக்கி நாசர் கூட பேசினார் பார்த்தீங்களா?
நம்ம நாசர் கூட பேசியிருக்காரு அதை. ஸோ எக்காரணத்துக்கு ஒன்று மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கமல் பேசுகிறது நியாயம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அவரு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா தெரிந்தவர்கள் எல்லா பேருமே இந்த கருத்தை தான் அவங்க எல்லாமே சொல்கிற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் பலக்கருப்பியை கூட எடுத்துட்டீங்கன்னா ப்ரூஃபை பேப்பரில் வச்சுக்கிட்டு தான் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. நீ அப்படின்னா நீனும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நீ நீனுங்கிறதுக்கு பல வேற ஒரு வார்த்தை வரலாம் இல்லையா? அதில் வரலையே. இப்போ தமிழ் தானே முதன்மையாக நிற்கிது அப்படின்னா, இப்போ தமிழ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயம் தான், சிறப்பான ஒரு விஷயந்தான். அதை மறுப்பதற்கு இல்லை. எங்களால் தான் நீங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யாருமே சொல்லவும் விரும்பலை. எல்லாமே ஒரே சகோதரர்கள் தான், எல்லாமே ஒரே குடும்பம் தான். அப்படி தான் கமல் பார்க்குறாரு, நம்மளும் பார்க்குறோம்.
அவர் சொன்ன ஆக்சுவலி ஒரு தாய் வயிற்றில் பிறந்த மூத்த குழந்தையாக நான் இருக்கிறேன், இளைய குழந்தையாக நீ இருக்கிறான்னு கமல் சொல்ல சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது அப்படின்னு அது வந்து மொழி வெறியாக மாறுது.
ஆ எஸ் எஸ்
அது அதை நம்ம எதுவும் மாற்ற முடியாது சார்.
பாவம் இப்போ அவர் சிவராஜ்குமார் இங்கே சீஃப் கெஸ்டாக சூப்பர் ஸ்டார் வந்து உட்காந்துட்டு போனவர் இப்போ அவருக்கு வேற தேவையில்லாமல் நெருடல் நிறைய நெருக்கத்தை வேற கொடுக்குறாங்க. நீ பேசு பேசுன்றாங்க. பட் அவருக்கு வந்து பேசுறதுக்கு அந்த ஸ்பாட்லேயே பேசிட்டு போயிருக்கலாம், பெரிய விஷயமா. பட் அவரும் வந்து அப்படியே மேலோட்டமாக தான் போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கார்.
அவர் முதல்ல சொல்லிட்டார், நீங்கள் அவர் வந்து ஆல்மோஸ்ட் கமலுக்கு ஆதரவாக அங்கே கருத்துக்கள்லாம் சொன்னார் சார். ஆனால் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் எல்லாம் அவரை ப்ரெஷருக்கு உட்படுத்துவாங்க.
அது ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
நிச்சயமாக அங்கே அவங்க இருக்காங்க, அங்கே அந்த அந்த மண்ணில் வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது பல அரசியல் இன்னல்களை சந்திச்சு தான் ஆகணும்.
எஸ்,
இங்கே அடுத்தடுத்த நடிகர்கள் ஏன் பேசலைங்கிற கேள்விகள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் எத்தனை
அது என்னன்னா நீங்கள் சொல்கிறது மாதிரி இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கக்கூடாதுன்னு தான் நம்ம எல்லா பேருமே நினைக்கிறாங்க. அரசியல் அமைப்பும் சரி, நம்மளுடைய திரைப்பட உலகமும் சரி, இதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கி அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போயிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இது வரைக்கும் எல்லாமே அமைதியாக சைலண்டாக இது அப்படியே இந்த பிரச்சனை முடிஞ்சிரட்டும்னு சொல்லி பார்க்குறாங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது என்ன பெரிய வாரா, இந்தியா பாகிஸ்தான் வாரா இது? ஸோ கிடையாது. ஸோ ஏதோ உணர்வில் ஒரு அன்பாக சிரிச்சுட்டு ஒரு விஷயத்தை கேஷுவலாக பேச பேசுகிற ஒரு விஷயத்தை வந்து இவ்வளோ பூதாகரமாக எடுத்துகிட்டு போனதுனால தான் இந்த அளவுக்கு வினையே வந்திருக்கு. இப்போ அவங்களுடைய படங்கள் வந்து இங்கே, அதாவது நம்ம திரும்பி சொல்கிறது மாதிரி தான் கேஜிஎஃப்ஓ காந்தாராவோ இங்கே வருமா, நம்ம நம்ம போர்க்கொடி தூக்கம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இது வரைக்கும் நம்ம யாராவது சொல்லியிருக்காங்களா?
நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நம் நம்ம திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்குறோம், அவங்க வர்றாங்க, ஒரு தொழில் பண்ணணும் வர்றாங்க, நிச்சயமாக பண்ணட்டும், ஆதரவு தரும்.
யாரும் கிடையாது. எஸ் எஸ் கண்டிப்பாக.
இப்போ அதுதான் தமிழரோட மாண்பு. ஆனால் அவர்களுக்கு அந்த உணர்வு இல்லைங்கும் பொழுது அது அடிப்படை தான் பிரச்சனையே தவிர நாம் எதுவும் அதை சொல்ல முடியாது.
ஆமாம், இல்லை மக்களும் தொண்டர்களும் வந்து சாதாரணமாக இருந்தால் கூட அமைப்புடைய தலைவர்கள் வந்து அவங்கள அவங்கள கிண்டுறதுனால எஸ்
அவங்களுக்கு அதான வேலை, அதை வைத்தான் அரசியல் பண்ண முடியும். காவேரி நீரை வைத்து எப்படி அரசியல் செய்தார்களோ அதுபோல் இந்த தமிழ் உணர்வையும் அதை கொச்சைப்படுத்தி எப்படி அரசியல் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே.
அது வேணாங்கிறேன். அந்த அரசியலே வேண்டாமே. மக்கள்கிட்ட அவங்க செல்வாக்கு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா மக்கள் ஓட்டு போட போகிறாங்க
இல்லை இல்லை நிச்சயமா சார், இது இந்த விவகாரத்தில் கூட மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
கண்டிப்பாக. புரிஞ்சதுனால தான் வந்து karnataka மக்கள் கூட பெரிய அளவில் வந்து இந்த போராட்டம் எதிர்ப்புகளை தெரிவிக்கல. பட் சில அமைப்புகள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு இது தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
அது எத்தனை நாள் ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்து போராட்டம் பண்ணுவாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
<laughs>
ஆனால் கமல் இன்றைய தினம் பேசினது உறுதியாக சொன்னார், நான் தமிழன் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்க. ஏனால் பணத்திற்காக விட்டு கொடுத்து அவர் இறங்கி போனால் இந்த தமிழ் சமுதாயமே கமலை புறக்கணித்து விடும் அவருக்கு தெரியும். அதனால் அவர் நிச்சயமாக அவர் சொன்ன வார்த்தையில் ஐ மீன் அவர் தப்பாக பேசல, அவர் வார்த்தையில் தமிழன் எனக்காக நிற்கிறார் தமிழர்கள்னு அதை ஆழமாக நம்புறார் இல்லையா, அதற்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லணும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது கமல் சொன்னது வந்து மீண்டும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன், உயிரே உணர்வே தமிழே. அழகான ஒரு வார்த்தைகள், மூணு வார்த்தையில எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றின்னு சொல்கிறார். நான் தமிழன் அப்படின்னு வந்து பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறார். இது எல்லாருக்குமே பொருந்தும். அவர்களுடைய தாய்மொழி எல்லாருக்குமே சிறந்த மொழி தான், அது மறுப்பதற்கே இல்லை. இதை எல்லாருமே கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்குங்கிறத என்னுடைய கருத்து.
நிச்சயமாக சார், நேரம் கொடுத்து பதில் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.